அக்கா மிஷி பிரச்சனைய லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டு. ஐயோ, அசால்ட்டா எல்லா பிரச்சனையும் லெஃப்ட் ஹேண்ட்ல தான் ஹேண்டில் பண்ணுவோம். ஆனா இந்த அக்கில பார்த்துக்கணுன்னா தான் லெஃப்ட் ரைட்டு அப்பு டவுனுன்னு எல்லாமே தேவைப்படுது. முடியலடா. பாட்டை கூட நிம்மதியா பாட விட மாட்டேங்கிறாங்க. எங்க போயிருப்பான்? அவன் கிட்ட வேற வாட்டர் பாட்டில கொடுத்தோமே. டேய், ஏதாச்சும் குடிச்சிருப்பானோ? அகில் இங்க இல்லையா? அகில், அகில், முடியலடா எப்பா. இவனை பாத்துக்கிறதுக்கு பொறுப்பெடுத்து வீடு ஏறி ஏறி இறங்கி யாரா இவங்களை இவ்வளோ பெரிய வீடெல்லாம் கட்ட சொன்னா? ஷபா, நம்மளும் இப்படிதான் சின்ன வயசுல தொல்லை பண்ணிருப்போமோ? பாவம் அம்மா. சரி போய் தேடுவோம்.
அப்பா, ஐயோ,
ம், பாவி,
குளிச்சாதான் ஃப்ரெஷ்னஸ்ஸா இருக்கு. ஹாய்க்கா.
என்னடா பண்ணிட்டு வந்த?
அக்கா, உடம்பு ஒரே ஹீட்டா இருந்ததா, அதான் கொஞ்சம் கூலிங் பண்ணிட்டு வந்தேன்.
டேய், ஜோரத்தை வச்சுக்கிட்டு
நிக்காத, ஓடிடா கீழே. நில்லு. வானம் பொழிகிறது, பூமி விழுகிறது. பிறகு உனக்கு ஏன் தர வேண்டும் கிஸ்தி? வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் விழுந்தாயா? எங்கள் நாட்டுக்கு கஞ்சி பிணைந்து களை பறித்தாயா? மாமனா மச்சானா மானம் கெட்டவனே, இதுக்கு மேல சொன்னா தப்பா இருக்கும், போயிடு.
நீ மட்டும் தான் பேசுவியா? எனக்கும் தெரியும். தேடி சோறு ரிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகளை பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளை பருவமேதி கொழுங்குற்று கிரேனமாயும் பல வேடிக்கை மனிதனைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
ஆமா,
உன்னை பாரு. ஏ நில்லுடா.
முடியாது. ஏய் வராத.
டேய், அங்கே நில்றா, ஓடாத, அங்கே நில்லு. உன்னை ஓடாத நான் சொன்னேன்.
ஏய் வராத.
வேணா அகில், அங்கே நில்லு, ஓடாத, அடிக்க மாட்டேன், அங்கே நில்லு. ம் ஆ முடியலல,
முடியலல.
இப்படி வா.
உட்காந்து பேசுமா?
உட்காந்து பேசுவோமா? இதை பாருடா, உடம்பு முடியாத நேரத்தில் நீயும் ஓடி எனக்கும் ஜுரம் வர வர மாதிரி இருக்கு. ப்ளீஸ்டா.
சரிக்கா, கொஞ்சம் தண்ணி ஏத்துற வரியா?
ம்.
என்ன சொன்ன கேக்குறா? நல்லா இருக்கே. ஓகே.
இந்தாடா தண்ணி குடி, தண்ணி கேட்டல.
என்னக்கா இது?
மாத்திரடா, இதெல்லாம் போட்டாதான் சரியாகும். இந்த இதை போட்டுக்கோ.
போட்டே ஆகணுமா?
ம், அக்கா சொல்கிறேன்ல, போடுறா. சீக்கிரம் குடிச்சிரு.
ம்.
குடிச்சிரு குடிச்சிரு. கார்ட்டூன் பாப்போமாடா மேலே போய்?
ஆ பார்க்கலாம் வா.
வா.
வாக்கா.